சுகுமாரோட இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் புஷ்பா டூ. கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்த படம் வெளியானது. ரசிகர்களோட வரவேற்பு பெற்றுள்ள இந்த படம் நாலு நாட்களில் உலகம் முழுவதும் எட்நூற்றி இருபத்தொம்பது கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருக்குது. இந்த படத்தில் வந்து பார்த்தோம்னா ஸ்ரீவள்ளி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த ராஷ்மிகா மந்தனாவோட நடிப்பும் பெரிய அளவில் பாராட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். இந்த நிலையில் இந்த படப்பிடிப்பு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாமே இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்க பதிவிட்டு வந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க இந்த திரைப்படத்தில் நடித்த ஸ்ரீவள்ளி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஸ்ரீவள்ளிக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பு மிகவும் சிறந்தது, அது என் இரண்டாவது அடையாள அடையாளமாகவே ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோடய திரைப்பயணத்தில் இப்போது நான் இருக்கும் இடத்தை தந்தது ஸ்ரீவள்ளி தான். இதற்காக இயக்குனர் சுகுமாருக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இதை சாத்தியமாக்கியது மேதை அவர். புஷ்பா இல்லாமல் ஸ்ரீவள்ளி இல்லை. அதற்காக அல்லு அர்ஜுனுக்கும் ஒரு பெரிய நன்றியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை வந்து ஸ்ரீவள்ளிங்கிற வெறும் கதாபாத்திரம் மட்டுமல்ல, அதை நான் உண்மையாகவே உணர்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி பதிவிட்டிருக்கிறாங்க. ஏன்னா இந்த திரைப்படமானது வந்து புஷ்பா டூ திரைப்படம் ஸ்ரீவள்ளிங்கிற கேரக்டருக்கு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து வந்து எடுத்திருக்கிறதுனால அவங்க இந்த அளவுக்கு வந்து நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடி கிளப்பில் இணையுமாங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.